நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது tn32 news channel. விழுப்புரம் மாவட்ட செய்திகளை உண்மையுடன் நேர்மையுடன் களத்திலிருந்து உங்களுடன். வழங்கப்பட்டது. சமீப காலங்களில் சமூக வலைதளங்கள் மற்றும் மெசஞ்சர் செயலிகளின் மூலம் பொதுமக்களை குறிவைத்து பங்கு சந்தை முதலீடு, குறைந்த வட்டியிலான கடன்கள், பகுதி நேர வேலைவாய்ப்பு ஆகியவற்றின் பெயரில் பண மோசடிகள் அதிகரித்து வருகின்றன. இதனால் விழுப்புரம் மாவட்டத்தில் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வகை மோசடிகளில் சிக்கியவர்களிடமிருந்து வந்த புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் காவல்துறை வழக்குகள் பதிவு செய்து விரைந்து நடவடிக்கை எடுத்து பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து இழந்த பணத்தை மீட்டுள்ளது. இதன் மூலம் ரூபாய் 42,50,755 தொகை மீட்கப்பட்டு மொத்தம் 35 நபர்களுக்கு இன்று அதற்கான காசோலையினை விழுப்புரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சரவணன் அவர்கள் வழங்கினார். இந்த செயல்திறனை பாராட்டி சைபர் கிரைம் காவல்துறையினர் மற்றும் அதிகாரிகளை காவல் கண்காணிப்பாளர் சரவணன் பாராட்டினார். மேலும் விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் பள்ளி, கல்லூரி மற்றும் பொது இடங்களில் சைபர் மோசடிகளை தடுக்கும் விழிப்புணர்வு முகாம்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த ஆண்டு மட்டும் 400க்கும் மேற்பட்ட நபர்களிடம் சுமார் ரூபாய் 4 கோடி வரை மோசடி செய்யப்பட்டுள்ளதை SP Saravanan தெரிவித்துள்ளார். சிறிய தொகையை முதலீடு செய்ய சொல்லி பின்னர் பெரிய தொகையை மோசடி செய்கின்றன. பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏமாற்று வேலை என்று அறிந்தவுடனே புகார் அளிக்க வேண்டும். இதனால் விரைந்து நடவடிக்கை எடுக்க முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
வழங்கப்பட்டு வருகிறது. மாவட்ட அளவிலும் அதிகமான விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வரோம். ஆனாலும் கூட தொடர்ந்து வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து சைபர் குற்றங்கள் நடந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த வருடம் மட்டும் இதுவரையில் கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட மனிதர்கள் மொத்தமாக ஒரு 4 கோடி வரை இழந்துள்ளார்கள். அதில் கிட்டத்தட்ட ஒரு 45 நபர்களுக்கு ஒரு 42 லட்சம் இந்த 4 மாதத்தில் வந்து நாங்கள் ரெக்கவர் பண்ணி அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவங்க திரும்ப வழங்கியிருக்கின்றோம் த்ரூ கோர்ட்டு மூலியமாக. இதில் வந்து ஒரு விழிப்புணர்வு சம்பந்தமாக ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் நம்மளுடைய பொதுமக்களுக்கு. இதில் என்னென்னா, அவங்களுக்கு வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு ஆசை வார்த்தைகள் தூண்டி இந்த மாதிரி பல மடங்கு லாபம் வரும், இந்த மாதிரி ஓடிபி வந்து கொடுங்க, அது மாதிரி வந்து ஒரு என்ன மாதிரி ஏமாறுறாங்களுக்கு அவங்களுக்கு வந்து தெரியுது. ஆனால் அது என்ன இதில் ஒரு விசேஷம்னா, ஒரு இப்போது ஒரு 5000 ரூபா போடுறாங்க, அடுத்து 10,000 ரூபா வந்தோடனே அடுத்து அந்த ஒரு அடுத்த லட்சக்கணக்கில் வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க. அதில் திரும்ப வராமல் இருக்குன்னு சொன்னோடனே அவங்க ஏமாற்றப்பட்டோம் அப்படின்னு தெரிஞ்சும் கூட வேற எங்கேயாவது கடன் வாங்கி கூட திரும்ப வந்து ஒரு அறியாமையில் அந்த விழிப்புணர்வு இல்லாமல் மாற்றி மாற்றி அதிலே வந்து இன்வெஸ்ட் பண்ணி ஒரு கட்டத்தில் வந்து வேற எங்கேயுமே பண்ண முடியலை அப்படின்னு கடைசி கட்டத்தில் தான் அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்பட்டு திரும்ப வந்து காவல்துறைக்கு வராங்க. ஸோ தயவுசெய்து பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள், இந்த கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி அளவுக்கு அதிகமாக பணம் வந்து கொடுக்குறாங்கன்னு சொன்னாவே கண்டிப்பாக அது ஒரு கண்டிப்பாக வந்து அது நம்ப முடியாதது தான், அது சீட்டிங் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு ஒரு விழிப்புணர்வு நம்ம பொதுமக்களுக்கு வந்து இருக்கணும். அதே போல் இரண்டாவது மிக முக்கியமானது, அந்த முதல் தடவை ஏமாற்றப்பட்ட உடனே நம்ம காவல்துறையை வந்து இமிடியேட்டாக அணுகி சைபர் கிரைமில் வந்து இமிடியேட்டாக வந்து குற்றம் அந்த நடந்ததை பற்றி இமிடியேட்டாக வந்து அந்த புகார் தெரிவித்தாலே போதும், இமிடியேட்டாக வந்து அந்த யார் ஏமாத்துனாங்களோ அவங்களுடைய அக்கௌண்ட்லாம் வந்து இமிடியேட்டாக எந்த அந்த நம்மளுடைய நாட்டினுடைய எந்த பகுதியில் இருந்தாலும் சரி அவங்களுடைய அக்கௌண்ட்ஸ் வந்து இமிடியேட்டாக ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ பாதிக்கப்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக அந்த பணத்தை இமிடியேட்டாக மீட்டு தருவதற்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்கும். அது நம்ம பண்ண மாட்டேங்கிறோம். இந்த ரெண்டு மிஸ்டேக்ஸ் தான் வந்து நம்ம நார்மலாக வந்து பொதுமக்கள் வந்து பண்ணுறாங்க. அது ஸோ மீண்டும் மீண்டும் நம்மளுக்கு இந்த அட்லீஸ்ட் வந்து போட்ட பணம் திரும்ப வந்துடாதா அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் அவங்களா ஏமாற்றிக்கிறாங்க. அந்த ஒரு மனநிலை வந்து நம்மகிட்ட வந்து பொதுமக்களுக்கு மாற வேண்டும். Thank you. Not only இது வந்து பெர்டெய்னிங் டு பர்டிகுலர் ஏரியா கிடையாதுங்க. அது த்ரூஅவுட்டு நம்மளுக்கு throughout the country, throughout the state, அது ஈவன் ஒரு கிராம பகுதியில் கூட வந்து அவங்க வந்து இந்த ஒரு நிறைய பேர் அவங்களுடைய கெப்பாசிட்டிக்கு மீறி வேறு யார்ட்டையாவது வந்து காசு வாங்கி கூட இதில் வந்து போட்டு ஏமாந்துடுறாங்க. பட் வந்து இதனால தான் சொல்கிறேன், ஒவ்வொரு இப்போ நம்ம அந்த ஒவ்வொரு எங்கெங்கெல்லாம் வந்து ஒரு அந்த ஒரு ஸ்கூல் இப்போ சீக்கிரமாக வந்து காலேஜ் முடித்த பசங்க கூட இருக்கட்டும், அவங்க கூட ஏமாந்துடுறாங்க. ஸோ ஒவ்வொரு பகுதியிலையுமே வந்து நம்ம அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டு தான் வரோம்.
குறிப்பிட்ட கேஸ் மட்டும் இப்போ முடிஞ்சிருக்கு சார். இதுக்கான டைம் ஃப்ரேம் எதாவது இருக்கா சார் கேஸ் முடியறதுக்கு சைபர் கிரைம்? ஒரு சிலது 24 ஹவர்ஸில் ரெக்கவர்ன்றீங்க கால் பண்ணால்.
அதுதான் இப்போ ஏன்னா
சில பேருக்கு சைபர் கிரைம் ஸ்டேஷன் இருக்கிறதே தெரியல சார்.
ஓகே ஓகே,
சாதாரண காவல்துறை அணுகலாம் அப்படின்ற முறை பப்ளிக் கிட்ட இருக்குது. சைபர் கிரைமுக்குன்னு ஒரு ஸ்டேஷன் நம்ம இதில் இருக்குன்னு.
அதுதான் சொல்கிறேன். இப்போ ஒவ்வொரு ஸ்டேஷன்லையுமே வந்து அந்த 1930 கால் பண்ணணும் அப்படின்றது எல்லா இப்போ இணைய வழியில் வந்து நம்ம கொடுக்குறோம்.
இருக்கா எல்லா இடத்துலையும் போஸ்ட் ஒட்டியிருக்கேன் சார்.
ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், நம்ம டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் வெப்பேஜில் வந்து கொடுக்குறோம். நம்ம தமிழக காவல்துறையால் வந்து விழிப்புணர்வு அந்த நிறைய வந்து நம்மளே வந்து வீடியோஸ் வந்து எடுத்து எல்லா இடத்துலையுமே யூடியூப் சேனலில் கூட வந்து போட்டிருக்கோம். எப்படி இருந்தாலுமே அவங்களுக்கு இப்போ நம்மளுக்கு நீங்கள் பாதிக்கப்பட்டவங்களை கேட்டால் கூட தெரியும், அவங்க வந்து இந்த மாதிரி ஏமாற்றப்படுகிறோம் அப்படின்னு தெரிஞ்சும் கூட அந்த ஒரு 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 முறையான விழிப்புணர்வு இல்லாதனால வந்து அவங்க ஏமாந்துட்டாங்க.
நீங்கள் உள்ளே என்டர் ஆகும்போது ஒரு பேனர் சார் வச்சுருக்கேன் சார்.
ம்,
பேனர் வச்சுருக்கேன் சார். உள்ளே என்டர் ஆகும்போது பேனர் இருக்குங்க சார்.
ஆமாம்.
நம்ம பாருங்க, இது மாதிரி எல்லா ஸ்டேஷனும் இருக்குது.
சார், இந்த தாலுகா காவல் நிலைய எல்லைகள் பார்த்தீங்கன்னா தொடர் திருட்டு நடந்துகிட்டே இருக்குது சார்.
இல்லை ஒவ்வொரு காவல் நிலையத்திலும்
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திருட்டு சம்பவம் நடந்துகிட்டே இருக்குது.
தொடர்ந்து ஓகே ஓகே
டெய்லியுமே நடக்குது. ஒரு மழை பெஞ்சா உடனே அன்னைக்கு நைட் ஏதோ ஒரு வீட்டில் உடச்சிடுறாங்க.
ஓகே,
கூடுதல் வந்து அந்த ஸ்டேஷன் வந்து பெரிய ஸ்டேஷனு, பரப்பளவு உள்ள ஸ்டேஷனு, அதுக்கு ரெண்டாக பிரிக்கணுன்ற கோரிக்கை ரொம்ப நாளாக இருக்குது சார்.
அதான்
அதுமாதிரி ஏதாவது நடவடிக்கை இருந்தால் திருட்டு சம்பவத்தை குறைக்கிறதுக்கு நடவடிக்கை.
அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். ஏன்னா என்னென்னா வந்து இங்கே நம்ம கலெக்டரேட் எல்லா பகுதிகளுமே தாலுக்கு லிமிட்டில் வருது. ஸோ ரெண்டும் எல்லாமே சேர்ந்து பார்க்க வேண்டியது இருக்குது. பட் இப்போ ஓரளவுக்கு வந்து நிறைய இடங்களில் பொதுமக்கள் நல்லா கோஆப்ரேட் பண்ணி அந்த சிசிடிவி இதெல்லாம் வந்து போடுறாங்க.
When compare to earlier இப்போ வந்து நிறைய அந்த டவுனில் தாலுக் லிமிட்டில் குற்றங்கள் வந்து குறைஞ்சிது. பட் இருந்தாலும் நீங்கள் சொல்கிறது அந்த பஸ் ஸ்டாண்ட்லாம் இருக்குது.
அப்போ பிரிக்கப்பட்ட ஏரியாவிலே இருக்குது சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை ஜனத்தொகை அதிகமாயிடுச்சு. போலீஸ் ஸ்ட்ரென்த் அந்த அளவுக்கு இல்லைன்றாங்க. தொடர்ந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த 3 மாசத்துல தொடர்ந்து திருட்டு நடக்குது. அதிகப்படியான திருட்டுகள் அந்த பகுதியில் நடக்குது. காவல்துறையினர் கேட்டால் அவங்களை எங்கெல்லாம் கண்காணிக்க முடியல சார், ஆள் பற்றாக்குறையாக இருக்குதுன்றாங்க.
ஓகே,
அதை குறைப்பதற்கு ஏதாவது நடவடிக்கை மேற்கொள்ள முடியுமா?
அதுதான் இப்போ நம்மளுக்கு இந்த இப்போ குற்ற காவலர்களை அதிகப்படுத்தியிருக்கோம். அந்த ஸ்டேஷனுக்குன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 எஸ்ஐ வந்து நாமினேட் பண்ணியிருக்கோம்.
Special team sir.
அது இல்லாமல் வந்து டெய்லி பேசிஸில் நாங்கள் விழிப்புணர்வு நடத்திட்டே இருக்கோம். பட் பொதுமக்களும் வந்து நிறையா வந்து முன் வந்து நிறைய இந்த சிசிடிவி எல்லாம் போட்டுகிட்டே வராங்க.